ஒரு Tamil இயக்குனரோட பையன் இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கான். அவன் யாரு, அது என்னங்கிறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். சென்னையை சேர்ந்த இயக்குனரும் தயாரிப்பாளருமான கசாலிங்கிறவரோட மகனுக்கு தான் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. இயக்குனர் கசாலியோட மகன் ஹாரிஸ் அகமதுக்கு வயசு 12. இவரு ஒரு சென்னையில இருக்கிற தனியார் பள்ளியில 7வது படிச்சுட்டு வர்றாரு. கடந்த 4 மாதங்களாவே அகமது வயிறு வலியால துடிச்சிட்டு இருந்திருக்காரு. இவங்களும் எத்தனையோ டாக்டர்ஸ்ட கூட்டிட்டு போய் எவ்வளவோ treatment பண்ணி பார்த்திருக்காங்க. எதுவுமே செட் ஆகல. Blood test, urine test, motion டெஸ்ட்னு எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்து கடைசியில ஸ்கேன் பண்ணியும் பார்த்திருக்காங்க. ஆனா வயிற்றுக்குள்ள எதுவும் இருந்த மாதிரி தெரியல. அதனால டாக்டர்ஸ் எல்லாம் அல்சருக்கான மாத்திரைகளை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஒரு நாள் அளவுக்கு அதிகமா தண்ணி குடிச்சதுனால வாந்தி எடுத்திருக்காரு. அப்போ உடம்புல இருந்து 2 இன்ச் அளவுக்கு plastic பையோட ஒரு சின்ன பகுதி விழுந்திருக்கு. அதை போய் அவங்க பெற்றோர்கள் கிட்ட காட்டினப்போ அவங்க முதல்ல நம்பல. ஆனா மறுபடியும் வாந்தி எடுக்கும் பொழுது மறுபடியும் அந்த plastic பேக் வந்திருக்கு. உடனே அல்ட்ராசானிக் ஸ்கேன் எடுத்து பார்த்தப்பதான் அவரோட குடல் பகுதியில நிறைய plastic பைகளோட துண்டுகள் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இதை பத்தி gazali என்ன சொன்னார்னா, என்னோட பையனுக்கு இது உணவு மூலமா தான் வந்திருக்கணும். வீட்டுல கொடுக்குற சாப்பாடுகள்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா school கேன்டீன்ல சாப்பிடுற சாப்பாட்டுல தான் ஏதோ பிரச்சனை வந்திருக்கு. என் பையன் அடிக்கடி சமோசாவை விரும்பி சாப்பிடுவான், அதனால அதுலதான் ஏதாவது வந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதனால ஸ்கூல்ல கம்ப்ளைண்ட் பண்ணதாவும் அவங்க அதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இப்ப வயிறு வலி எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு லைட்டா வயிற்று எரிச்சல் மட்டும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மேலும் plastic பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டாலும் ஒரு சில இடங்கள்ல plastic பொருட்களோட பயன்பாடு அதிகமாக தான் இருக்குது. அதுல ஒன்னாலதான் தன் பையனுக்கு இப்படி ஏற்பட்டதா சொல்றாரு gazali. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.